Kashmir honey வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
இதில் இருக்கிறத மாதிரியா ஒரு நேர்மையின்மை எங்கேயாவது இருக்கா? இவர் நேற்று முதலமைச்சரை போய் பார்க்குறார். அப்போ உள்ளே கூப்பிட்டாரா உட்கார வச்சாரா அதுக்கெல்லாம் நான் போக விரும்பலை. என்ன அதெல்லாம் உங்கள் டொமைன், உங்கள் ரைட்டுக்கு விட்டுறேன். ஆனால் திட்டவட்டமாக சொல்லணுமா வேண்டாமா? Yes, from tomorrow TASMAC shops இருக்காது. ஏன் டிமாண்டு பண்ண மாட்டேங்கிறார்? பின்ன அந்த மாநாடே அக்டோபர் ரெண்டு மாநாடே மக்களை ஏமாற்ற, யாரெல்லாம் மது வேண்டான்னு நினைக்கிறாங்க, டாஸ்மாக மூடன்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் அது. நேற்றுக்கு போய் பார்த்துருக்கீங்க. உடனே இன்னைக்கு மாநில அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்கள் ஐநூறு கடை மூடியிருக்கோன்னு, ஆயிரம் கிளப்பு திறந்துருக்கீங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான கோடிக்கு வியாபாரம் ஆகுது. அதில் சாதாரண டாஸ்மாக் கடையில் ஆகிற வியாபாரத்தை விட அதிகமாக நடக்குது த்ரூ that club. அதனால் இது எல்லா விதத்திலும் மக்களை முழுமையாக ஏமாற்றுகின்ற மோசடி அணுகுமுறை. அதுக்கு ஒரு ஃபேக்கேட் அக்டோபர் செகண்டு கான்ஃபரன்ஸுங்கிறது பளிச்சுன்னு நேற்றுக்கு கேட்டிருக்கணுமா வேணாமா? அவங்க செய்கிறாங்க செய்யலை வேற, it's for the state government to decide. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்ன கேட்டிருக்கணும், எனக்கு நாளையிலிருந்து நான் அக்டோபர் ரெண்டு மாநாடு நடத்துறதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கின்ற டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும். அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அது எங்கள் கோரிக்கை.